Delhi உள்ளிட்ட வட மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள கடும் பனிமூட்டம் காரணமாக விமானம் மற்றும் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் சராசரி பார்வைத்திறன் குறைந்துள்ளதால் விபத்துகளும் அதிகரித்துள்ளன.
Delhi உட்பட வட இந்திய மாநிலங்களில் கடும் பனிமூட்டம் நிலவி வருவதால் பார்வை திறன் 50 மீட்டராக குறைந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. Delhi யில் மிகவும் அடர்ந்த மூடுபனியால் கடும் குளிர் தொடர்கிறது. இதன் காரணமாக வானிலை மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம், சப்தர்ஜங், Delhi நொய்டா எல்லை, தௌலா குவான், இந்தியா கேட் உள்ளிட்ட பகுதிகளை கடுங்குளிருடன் பனிமூட்டமும் வியாபித்துள்ளது. இதனால் Delhi விமான நிலையத்தில் 200 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. 25 ரயில்கள் தாமதமாக இயக்கப்பட்டன.
இங்கே வந்து என் பொண்ணு எய்ம்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே ஓவர் பனியாக இருக்குது. எங்களால் வெளியில் தலை காட்டவே முடியல. இருந்தாலும் சரி, நம்ம தலைமையகமாச்சே, சரி சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கிளம்புறோம். கொஞ்சம் டிலே ஆகுது. கொஞ்சம் பனியெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வெளியில் சுற்றி பார்க்கலான்னு இருக்கோம். இப்போ வந்துட்டு திரும்பவுமே அதனால் ரூமுக்கு போகலான்னு இருக்கோம். உண்மையிலே ஆனால் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்களால் தான் இதை அக்செப்ட் பண்ண முடியல. கொஞ்சம் லேட்டாகி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நிச்சயம் எக்ஸாம் முடிஞ்சோடனே பாப்பாவை கூட்டிகிட்டு ஊருக்கு போயிடுவோம்.
பிள்ளைங்களை நாங்கள் எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்புகிறதுக்கு ரெடி பண்ணால் அங்கே பிள்ளைங்க மறுபடியும் கம்பளி போத்தி படுத்துக்கிறாங்க. இருட்டாக இருக்குது, நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லி சொல்லி படுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பலை. அப்புறம் இன்றைக்கி வேலைக்கு போகலான்ட்டு வெளியே வந்தால் முன்னால் போகிற வண்டிங்க கூட தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அதிகமாக பனிமூட்டமாக இருக்குது, அவ்வளோ ஃபாக்காக இருக்குது, நிறையா குளிரும் நடுக்கமும் அதிகமாக இருக்குது.
வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி ஊர்ந்து சென்றன. பனிமூட்டத்தில் சாலை சரிவர தெரியாததால் ஆக்ரா லக்னோ நெடுஞ்சாலையில் பல கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 7 பேர் காயமடைந்தனர். Delhi யை தவிர பல்வேறு வட இந்திய நகரங்கள் அதிகாலை பனிமூட்டத்தின் பிடியில் சிக்கியிருந்தன. பஞ்சாப், அரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் எதிரே இருப்பவர்கள் தெரியாத அளவுக்கு சாலைகளை பனிமூட்டம் ஆக்கிரமித்திருந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.